வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்பு உரிமைகள் முன்னரை போன்றே வழங்கப்படும் எனவும் இதுவரையில் குறித்த வரப்பிரசாதங்கள் எந்த விதத்திலும் குறைக்கப்படவில்லை எனவும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகனதீர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்களுக்காக 35 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் மீள ஒப்படைக்கப்பட்ட 25 முதல் 30 இல்லங்கள் தற்பொழுது புனரமைக்கப்பட்டு வருகின்றன. முன்னுரிமைக்கு ஏற்ப அந்த இல்லங்கள் எதிர்வரும் காலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும். மொத்தமுள்ள 108 இல்லங்களில் ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கு 80 இல்லங்களும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு 28 இல்லங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்திலிருந்து 40 கிலோமீட்டருக்கு அப்பால் பதிவிடங்களை கொண்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்காக விண்ணப்பிக்க முடியும் எனவும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகனதீர தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்காக அமைச்சர் விஜித ஹேரத் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அபிவிருத்தி லொத்தர் சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட விலைமனு கோரல் முறைமைக்கு மாறாக பல தனியார் நிறுவனங்களுக்கு லொத்தர் ஊக்குவிப்பு பணிகளை படைத்த அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி அதன் முன்னாள் தலைவர் சந்திரவன்ச பதிராஜவிற்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்ததில் இருந்த அமைச்சர் விஜித ஹேரத்தை நேற்றைய தினம் சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சாட்சிய விசாரணையை எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அத்துடன் அன்றைய தினம் அமைச்சர் விஜித ஹேரத்தை நீதிமன்றத்திற்கு ஆயராகுமாறும் உத்தரவிட்டுள்ளார். அதிக மழையுடனான காலநிலையை அடுத்து சந்தையில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. அதே நேரம் தம்புள்ளை உள்ளிட்ட பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு கிடைக்கப்பெறும் மரக்கறிகளின் அளவில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மரக்கறிகளை கொள்வனவு செய்வதற்கு வரும் நுகர்வோரின் எண்ணிக்கையும் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு அமைய சந்தையில் இஞ்சி ஒரு கிலோவின் விலை 400 முதல் 420 ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதுடனும் கரட் மற்றும் லீக்ஸ் என்பன ஒரு கிலோ 130 முதல் 140 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் பச்சை மிளகாய், கரிமிளகாய் உள்ளிட்ட மரக்கறிகளின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர்.
அதே நேரம் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் மரக்கறிகளின் அளவு குறைவடைந்துள்ளதுடன் விலை அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை வெள்ளத்தினால் சேதமடைந்த சோளம், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், மிளகாய் மற்றும் சோயா அவரை ஆகிய பயிர்களுக்கு 40,000 ரூபாவுக்கு உட்பட்ட இழப்பீடு வழங்கப்படும் எனவும் விவசாய பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். யுனிசெப் எனப்படும் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியத்தின் இலங்கைக்கான பிரதி நிறைவேற்று பணிப்பாளர் பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலின் போது நாட்டில் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் போசாக்கின்மை, கல்வி உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 13ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாக அந்த நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதுடனும் இதன்படி 1,00,032 குடும்பங்களைச் சேர்ந்த 4,41,590 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடனும் 38,616 பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 17,76,889 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு பிரவேசித்துள்ளதுடனும் அந்த எண்ணிக்கை 3,57,279 ஆகும். இது தவிர Russia, Germany, Britain, Australia, China மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டிற்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அமைச்சர்களுக்கு சொந்தமான சுமார் 254 அதி சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடனும் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களே பயன்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதை அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. அத்துடன் 5 வருடங்களின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அதிகளவிலான இளைஞர்கள் தற்பொழுது HIV தொற்றுக்கு உள்ளாவதாக தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு வேலை திட்டத்தின் பணிப்பாளர் சமூக சுகாதார விசேட வைத்தியர் விந்தியா குமாரிவேலி தெரிவித்துள்ளார். கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி புதிய தொழில்நுட்ப முறைமை மூலம் துணைவர்களை தேடுதல் மற்றும் பாலியல் தொடர்பான தெளிவின்மை போன்ற காரணங்களால் இந்த நோய் நிலைமை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2023 ஆண்டு 694 HIV நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டன. புதிய நோயாளர்களில் 15% 15 முதல் 24 வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்கள் ஆவார். கடந்த ஆண்டை விட தற்பொழுது HIV தொற்றுகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு வேலை திட்டத்தின் பணிப்பாளர் சமூக சுகாதார விசேட வைத்தியர் வலியுறுத்தியுள்ளார். உயிரிழந்தவரை நினைவு கூற தடையில்லை என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் தூயகொந்தா தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களை நினைவு கூற காவல்துறை இடையூறு விளைவித்தமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பு செயலாளர் வினாவிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்தவிதமான தடைகளையும் விதிக்கவில்லை. இதனை எமது அரசாங்கம் ஒரு கொள்கையாக பிரகடனப்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் சட்டவிரோதமான முறையில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுமாயின் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் நிறைவடைய முன் பாதுகாப்பு படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் எனவும் பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் எஞ்சியுள்ள 2700 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படுமா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். காணி விடுவிப்பு தொடர்பில் தற்பொழுது கலந்தாலோசிக்கப்பட்டு வருகிறது. அது தொடர்பில் எதிர்காலத்தில் தாங்கள் சரியான மதிப்பீட்டை மேற்கொள்வோம். பாதுகாப்பு மற்றும் ஏனைய காரணங்களின் அடிப்படையில் நாம் சில முடிவுகளை எடுத்துள்ளோம். ஏற்கனவே சில வீதிகளை நாம் விடுவித்துள்ளோம். அத்துடன் இந்த நாட்டு மக்களின் நலன் குறித்து நாம் எப்பொழுதும் கரிசனையுடையவர்களாகவே இருப்பதாகவும் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்பு மனுவை ரத்து செய்து மீண்டும் புதிய வேட்பு மனு கோரப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் உள்ளூராட்சி மன்ற அங்கத்தவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து ஊடகங்கள் மத்தியில் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தக்கூடிய தினம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயகா தலைமையில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. எனினும் திகதி தொடர்பில் இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை. மீண்டும் கூடி இறுதி தீர்மானம் எட்ட எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு உயர்நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ரஷ்யா 90க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் சுமார் 100 ஆளில்லாத விமான தாக்குதல்கள் உக்ரைன் தலைநகரை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவில் புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மூலம் கீவில் உள்ள உக்ரைனின் கட்டளை மையங்களை தாக்கப் போவதாக அச்சுறுத்தியிருந்தார். இந்த அச்சுறுத்தலை அடுத்து குறித்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதற்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் போது உக்ரைன் மக்கள் பெருந்தொகையானவர்கள் மின்சாரமின்றி இருக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளானார்கள். அதேவேளை உக்ரைனுடனான யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளான நிலையில் தற்பொழுது இரு தரப்பினரும் தாக்குதல்களை அதிகரித்துள்ளன. அடுத்த வருடம் ஜனவரி மாதத்தில் அமெரிக்கா ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் பதவியினை ஏற்பதற்கு முன்னர் இரு தரப்பினரும் நவீன வலுவான ஆயுதங்களை பரஸ்பரமாக பிரயோகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து அதிகளவானோர் தொழிலுக்காக இடம்பெயர்வதனால் நெருக்கடியான சூழ்நிலைகளில் அவர்களுக்கான பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் உதவிகளை உறுதிப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு காணப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது. இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட தரவுகளுக்கு அமைய அந்த அமைப்பு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அவசரகால சந்தர்ப்பங்களில் அவர்களை வெளியேற்றுவதற்கான சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழிகாட்டுதல்கள் எதுவும் இலங்கையிடம் இல்லை எனவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு குறித்த திட்டத்தை தயாரிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு 6 பேர் அடங்கிய குழு ஒன்றை நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் மொழி ரீதியான தடைகள், கலாச்சார வேறுபாடுகள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள வளங்களுக்கான மட்டுப்படுத்தப்பட்ட அணுகல் போன்ற பிரச்சினைகளை இலங்கையின் புலம்பெயர் தொழிலாளர்கள் எதிர்நோக்குவதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உகண்டாவில் பெய்த பலத்த மழையினால் ஏற்பட்டுள்ள மண் சரிவில் சிக்கி 30 பேர் உயிரிழந்துள்ளதுடனும் 100க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளன. அத்துடன் 40 வீடுகள் மண்ணில் புதைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்கா நாடான உகண்டாவின் கிழக்கு பகுதியில் உள்ள புலாம்புலே பகுதி இவ்வாறு மண் சரிவால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உயிரிழந்த சடலங்களை மீட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.